ஒருத்தன் குடிகாரனா இருக்கான்னா அது தாய் வழி குலதெய்வத்தால் வரக்கூடிய குற்றம். கன்னிராசியில பல பேர் நிறைய விஷயங்களை சக்சஸும் பண்ணுவாங்க. கர்ம வினைகள்ல மொத்தம் ஆறு வகைகள் இருக்கு. நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்னா தந்தை வழி குலதெய்வத்தை வழிபடுகிறோம், தாய் வழி குலதெய்வத்தை வழிபட மாட்டேங்கிறோம். அது பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடும்.
காதல் கைகூடுற ராசிகள் எது சார்?
<laughs> இந்த காதல் கைகூடுற ராசின்லாம் எதுவுமே இல்லைப்பா.
ஓ
பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடும். மேஷ ராசிக்காரர்கள் அதிகார பதவி, இந்த ஆளுமையான போலீஸ்காரங்க, வாத்தியாருங்க, அதே மாதிரி வந்து அந்த மாதிரி ஆசிரியர் பணியில் உள்ளவர்கள், காவல்துறை பணியில் உள்ளவர்கள், அதெல்லாம் வந்து மேஷ ராசியில் நிறையா இருப்பாங்க. காதல் கைகூடுற ராசி அப்படின்னு சொன்னால் வந்து இதில் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடிவிடும். கடகராசிக்காரர்களுக்கு சில நேரம் காதல் கைகூடி கைகூடிவிடும். கன்னி ராசிக்காரர்களுக்கு காதல் கை கூடவே கூடாது, அதான் சிக்கல். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும்தான் காதல் கைகூடும், ரொம்ப ரேர் ரேர் பர்சனாலிட்டி. ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் காதல் திருமணம் செய்ய மாட்டார்கள், அரேஞ்ச் marriage மாற்றிடுவாங்க. லவ் பண்ணால் கூட வீட்டில் சொல்லி அதை அரேஞ்ச் marriage மாற்றிடுவாங்க. ஏன்னா குடும்பத்தோட வாழுங்கிற கேரக்டர்ஸ். அதே வந்து மிதுன ராசிக்காரர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், குடும்பமே ஒத்துக்கிற மாதிரி இருந்தால் கூட ஈர்த்து போய் கல்யாணம் பண்ணாதான் அவனுக்கு திருப்தியாக இருக்கும். அந்த அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் அவங்களோட வந்து. அது மாதிரி வந்து காதல் கைகூடுறது, காதல் வந்து சூரியன், சுக்கிரன், புதன் இது மூணு சேர்ந்து ஜானக ஜனஜாதக அமைப்பில் இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக காதல் திருமணம் பண்ணுவார்கள். இதோட ராகு சேரும்போது வேற்று இனம், வேற்று மதம், வேற்று மொழி அப்படின்ற மாதிரி போகும். சனி சேரும்போது கருப்பானவர்களை காதல் திருமணம் செய்து கொள்வார்கள். இது நேச்சர். இது எதுக்குன்னா அவங்களுக்கு அந்த அந்த அதுதான் ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா சனி பகவான் கருப்பு இல்லையா, அந்த சனி பகவான் வந்து காதலை தூண்டி விட்டுருவார் சில நேரம் கர்ம வினைப்படி. அதனால் சனி கர்மக்காரகனாக இருந்து காதலை தூண்டி விட்டால் எல்லா ராசிக்கும் காதலுக்கு தகுதியான ராசி தான். அதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா துலாம், மிதுனம், கும்பம், மீனம், கடகம், இதெல்லாம் வந்து ரிஷபம் ரிஷபம் சில நேரம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக காதலுக்கு கண்டிப்பாக காதல் சக்ஸஸான ராசிகள். இதில் வந்து யாரோ ஒருத்தர் அதில் இருந்தால் கூட காதலை இழுத்து கொடுத்துரும். இப்போ ஒருத்தர் வந்து மீனம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, மீனம் கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி போயிடும், அவ்வளோ சீக்கிரம் லவ்வில் மாட்டாது.
ஓ ம்
ஆனால் மீனம் இருந்து ஒரு விருச்சகம் மாட்டிக்கிச்சு கல்யாணம் கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ஓ
விருச்சக ராசி, இப்போ ஒரு மீன ராசி ஆண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சக ராசி பெண்ணாக போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து காதல் பிரியிற மாதிரி இவர் இந்த நழுவு, அது கழுவுற மீன் நழுவுற மீன் நழுவாப்புல மீனம். ஆனால் விருச்சகம் இருக்கு இல்லையா, விருச்சகம் கரெக்டாக லாக் பண்ணி பண்ணுற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி விட்டுரும் அந்த பொண்ணு, அப்போ கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ஓகே
அந்த மாதிரி ஒருத்தர் கிடைச்சா கூட அது வந்து அந்த லவ்வை தூண்டி விட்டுரும்.
ஓகே.
அதனால வந்து திருமணம் கைவிடிடும்.
இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது கன்னி ராசினாலே நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதுன்னா பெண்கள் கூட்டம் சூழ்ந்து இருக்கும் அப்படிலாம் கேள்விப்பட்டேன்.
ம் இல்லவே இல்லை இல்லை, கன்னிராசி தான் அதுக்கு டேஞ்சர்.
ஆனால் நீங்கள் சொல்றது பார்த்தா ஓகே.
அது கன்னிராசிக்காரர்கள் தான் பொதுவாகவே காதல் திருமணத்திற்கு அன்ஃபிட்டு. காதல் அதாவது எந்த ஒரு விஷயம் ஆசைப்படாத கூடாத ஒரு ராசி வந்து கன்னிராசி.
ஓ
அவங்க வந்து என்னன்னா எல்லாமே யதார்த்தமாக நடந்துடணும்னு போயிடணும். எதை ஆசைப்பட்டாலும் அதில் வந்து இவங்க வந்து துணிஞ்சு முடிவெடுக்க மாட்டாங்க. கன்னிராசி விட அவங்க வந்து ஃபெயிலியர் இல்லை. கன்னிராசியில் பல பேர் நிறைய விஷயங்களை சக்ஸஸும் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க துணிஞ்சு முடிவெடுக்க மாட்டாங்க. ஃபேமிலி பார்ப்பாங்க, சுற்றத்தார் பார்ப்பாங்க, துணிஞ்சு வந்து தைரியமான முடிவுக்கு போக மாட்டாங்க. ஆசைப்பட முடியும், அனுபவிக்க முடியாது. அதுதான் கன்னிராசி.
இப்போ இந்த kulatheiva valipadu அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எப்படி வழிபடணும், அதோட முறைகள் என்னன்றதை சொல்ல முடியுமா சார்?
குலதெய்வ வழிபாட்டில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. கர்ம வினைக்காக குலதெய்வ வழிபாடு நம்ம செய்கிறோம். குலதெய்வம் என்பது நம்முடைய மூதாதையர். அதில் நான் இருவேறு பிரிவுகள் இருக்குது. நிறைய பேர் குழ குழப்பிக்கிறாங்க. குலதெய்வம் வேறு, குடியசாமி வேறு. நாம் கும்பிட்றதெல்லாம் குடியசாமி. குலதெய்வம் என்பது அவங்கவுங்க ஜாதின்னு பிரித்து வச்சுருக்காங்களே, அந்த ஜாதிக்கான கடவுள் தான் குல குலதெய்வம்னு சொல்கிறது. அதே சமயத்தில் நாம் கும்புறதெல்லாம் குடியசாமி. மொத்தம் கர்ம வினைகளில் நிறையா இருக்குது. கர்ம வினைகளில் மொத்தம் ஆறு வகைகள் இருக்குது. அதில் மிக முக்கியமாக மூன்று வகைகளை நம்ம எடுத்துக்கணும். அது ஒன்று சஞ்சித கர்மா, இன்னொன்று ஆகாமி கர்மா, இன்னொன்று பிராப்த கர்மா. இந்த மூணு கர்மா. இதில் சஞ்சித கர்மாங்கிறது நம்ம மூதாதையர் செய்த பாவம். அதேமாதிரி பிராப்த கர்மாங்கிறது நாம முற்பிறவியில் செய்த பாவம். ஆகாமி கர்மாங்கிறது நாம் இந்த பிறவியில் காமம், குரோதம், வன்மம் இந்த மாதிரி பல ஆசைகளால் நாம் செய்த பாவம். இது மூணும் சேர்ந்து தான் நம்ம மனித வாழ்க்கையானது தீர்மானிக்கப்படுது. இதில் சஞ்சித கர்மாவை நம்ம ரெண்டாக பிரிக்கணும். அதில் பிதிர்கர்மா, மாதிர்கர்மா. நம்ம மூதாதையர் செய்த கர்மாவை அப்பா வழி பாட்டன் பாட்டி செய்த கர்மா பிதிர்கர்மா, அம்மா வழி பாட்டன் பாட்டி செய்த கர்மா வந்து மாதிர்கர்மா. அந்த மாதிர்கர்மாவில் வந்து பார்த்தீங்கன்னா மாதிர்கர்மா என்பது தாய் வழி பாட்டன் பாட்டி, அதே மாதிரி வந்து இது வந்து தந்தை வழி பாட்டன் பாட்டி. நம்மளுடைய மூதாதையர் இறந்து போகிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் நம்ம அந்த குடியசாமின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த குடியசாமியில் போய் குடிகொள்ளுவாங்க. அதனால தான் குடியசாமியுடைய படத்தை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது.
ஓ.
ஃபர்ஸ்ட் மேட்டர், குடியசாமிலேருந்து மண் எடுத்துட்டு வந்து வச்சுக்கிறது, குடியசாமிலேருந்து ஒரு வாட்டர் ஒன்றும் இல்லை, ஒரு உங்கள் உங்கள் குடியசாமி கோயிலுக்கு போகிற போயிட்டு அங்கே பைப்பில் தண்ணி அடித்து சாப்பிட்டுட்டு இருக்க, வரும்போது ஒரு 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 வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வச்சா கூட அது ஒரு சிரமத்தை கொடுக்கும். குடியசாமிங்கிறது நம்ம மூதாதையர் செய்த பா மூதாதையர் வாழ்றக்கூடிய இடம், மூதாதையர் ஆத்மாவாக வாழக்கூடிய இடம். அவர்களை வீட்டுக்கு அழைத்து வந்துடக்கூடாது. அவர்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தான் வைக்கணும். ஒரு துர்வ ஆத்மாவை நம்ம கொண்டு வரக்கூடாது. அதை செய்யக்கூடாது. பல பல பேர் செஞ்சுட்டு கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. அது குலதெய்வத்தினால தான் நம்ம பூசாரிகளாம் நீங்கள் படம் எடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போனாலே நம்ம என்ன பண்ணுவாங்க, அந்த குடிசாமி கோயிலுக்கு போனாலே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுடைய பேரை அத்திப்பலகைகளை வடித்து அதை வழிபடணும். இதை பற்றி தனி பதிவே நான் நான் வந்து நிறைய மீட்டிங்கில் பேசியிருப்பேன். இதுதான் முறையான வழிபாடு. குடியசாமி கும்பிட்றதுல சில முறைகள் இருக்குது. அதில் வந்து இந்த பிதிர்கர்மாங்கிற முறை இருக்கு இல்லையா, அது வந்து பிதிர்கர்மாங்கிறது தந்தை வழி. தந்தைனா சூரியன். அப்போ சூரியன்றது அமாவாசை தினத்தில் காலையே சூரிய உதயத்திலேருந்து சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில் சிகப்பு நாடா திரி போட்டு விளக்கேற்றுக்கும் குடிசாமி கோயில் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முடியலையா வீட்டில் உங்கள் ஒரு அட்டையில் கூட எடுத்து அந்த அட்டையில் உங்கள் பேரை எழுதி, புரியுதுங்களா, அதில் நாலு மூலையிலையும் மஞ்சள் குங்குமம், சென்டரில் சந்தனம் குங்குமம் வச்சு அதில் வந்து நீங்கள் வந்து மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில் சிகப்பு நாடாத்திரி போட்டு விளக்கேற்றலாம். காலையில் சூரிய உதயத்துலேருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் அமாவாசை தினத்தில் தந்தை வழி குலதெய்வத்தை வழிபட வேண்டும். அதில் அதன் மூலியமாக பிதிர்கர்மா என்று சொல்லக்கூடிய கர்ம வினை நீங்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டாடுறது, rummy யில் பணத்தை விடுறது, பெண் பின்னாடி ஆண் தெரியறது, ஆண் பின்னாடி பெண் தெரியறது, லவ்ல போய் மாட்டிக்கிறது, புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பொம்பளை விஷயத்துக்காக சொத்தை வித்துறது, சொத்தின் மேல கடன் வாங்குறது, இது எல்லாமே தந்தை வழி கர்மாவை குறிக்கும். அதுக்கு அமாவாசையில விளக்கேற்றணும் அந்த குடிசாமிக்கு.
ம்.
புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு தொழிலை நீங்கள் ஆரம் ஆரம்பிக்கிறத ஆரம்பிக்கவே விடலன்னா அது தந்தை வழி குலதெய்வம். ஆரம்பிச்சிட்டேன் ஆனால் நடத்த முடியல, என்னால் தொடர்ச்சி நடத்த முடியல, நிறைய தடை வருது அப்படின்னா அது தாய் வழி குலதெய்வத்தால் வரக்கூடியது. ஒருத்தருக்கு பெண் பிள்ளையே பிறக்கல, அது தாய் வழி குலதெய்வத்தால் வரப்படுறது. நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்னா தந்தை வழி குலதெய்வத்தை வழிபடுகிறோம், தாய் வழி குலதெய்வத்தை வழிபட மாட்டேங்கிறோம். அது தப்பு இல்லையா? அப்பா அம்மா சே சேராம வந்து குழந்தை பிறந்துருதா? அப்போ அப்பா மட்டும் நான் கும்பிடுவேன், அம்மாவை கும்பிட மாட்டேன்னா இது என்ன ஒரு அநியாயம்? அப்போ அம்மா வழி குலதெய்வத்தையும் வழிபட வேண்டும். அம்மா வழி குலதெய்வத்துக்கு போய் அந்த குலதெய்வம் குடிசாமி, குடிசாமிக்கு போய் பௌர்ணமியில நைட்டு நிலவு தோன்றுற நேரத்திலிருந்து அடுத்த நாள் காலையில் நிலவு உதிக்கும் நேரம் வரை மண் அகல் விளக்குல தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் கலந்து வெள்ளை நாடாத்திரி போட்டு விளக்கு ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது அந்த பௌர்ணமி நிலவு வெளிச்சத்துல நம்மளுடைய தாய் வழி பாட்டன் பாட்டி மாதர் கர்மாவாக இருந்து கர்ம வினை நீக்கி நமக்கு யோகத்தை கொடுத்து பெண் பிள்ளை பிறக்க வைப்பார்கள். ஒருத்தன் குடிகாரனா இருக்கான்னா அது தாய் வழி குலதெய்வத்தால் வரக்கூடிய குற்றம், தாய் வழி பாட்டி செய்த பாவம், அவன் தான் குடிகாரன்.
ஓகே.
ஒரு தொழில தடை வருது அப்படின்னா அது தாய் வழியால் வரக்கூடிய பிரச்சனை. ஒரு படிப்பை நான் படிக்க போனால், ஒரு இன்ஜினியரிங் படிக்க போனால் மூணு வருஷத்துல படிப்பு நின்று போச்சு அப்படின்னா தாய் வழி குலதெய்வத்தால் வரக்கூடிய தடை.
ம்.
அப்போ தடை எதெல்லாம் தடையா வருது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா அதுக்கு தாய் வழி குலதெய்வத்தை வழிபட வேண்டும். தாய் வழி குடிசாமியை அதை வழிபடணும். அதுக்கு தான் அந்த மண் அகல் விளக்குல தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் கலந்து வெள்ளை நாடாத்திரி போட்டு பௌர்ணமியில் விளக்கேற்றணும். அது சந்திரன். தாய் வழிங்கிறது தாய்ங்கிறது சந்திரன், அதனால தான் நிலவு வெளிச்சத்துல விளக்கேற்றணும்.
ஓகே.
தந்தை என்பது சூரியன், அதனால தான் பகல் பொழுதுல அமாவாசையில விளக்கேற்றணும். இது ரெண்டையும் செய்யும்போது அவர்கள் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். எத்தனை தடை இருந்தாலும் உடஞ்சிரும்.
ஓ.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றிட்டே வருவாங்க, நான் விளக்கேற்றுறா ஒண்ணுமே நடக்கல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. விளக்கு உன்னுடைய கடன் எந்த அளவுக்கு தீருதோ, நீ நிறைய கடன் இருந்தா கொஞ்சம் நாள் கழிச்சு நடக்கும், கொஞ்சமா கடன் இருந்தா உடனே நடந்துரும்.
ஓகே.
ஒருத்தனுடைய குடிப்பழக்கத்தை திருத்துவதற்கு தாய் வழி குலதெய்வத்துடைய வழிபாடும் விநாயகர் வழிபாடும் சங்கடகர சதுர்த்தி விரதமும் தான் முழுமையா மாற்றும்.
ஓகே.
அதை விட நான் அங்கே கயிறு கட்டுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், அதெல்லாம் டெம்பரரியாக மாற்றும் மொழிய முழுமையா மாற்றாது.
ஓ.
அப்ப தாய் வழி குலதெய்வத்தை வழிபடும் போது அவர்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.
இப்போ நான் வந்து குடிக்க அடிமையாயிட்டேன் சார்.
ஓகே,
இப்போ அப்படி இருக்கும்போது என் தாய் வழியில பண்ண தவறு தான் வந்து இது காரணமாக நான் எடுத்துக்கலாம்.
ஆமா,
ஆனால் ஒரு பெண் வந்து திருமணமாகி போயிடுறாங்க, அந்த வீட்டில் இருக்க ஆண் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்கன்னா அப்போ அது யார் செஞ்ச தப்பு?
ஓகே ஓகே ஓகே. ஒரு ஆண் இருக்கான்னா ஆணுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, இவங்க மாமியார், மாமியார் வகையில எந்த குலதெய்வமும் அங்க போய் வழிபடணும்.
ம். ம்.
என்னுடைய வீட்டுக்காரர் வந்து குடிகாரரா இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க மாமியார் வீட்டு குலதெய்வத்திற்கு போய் பௌர்ணமியில வெள்ளை நாடாத்திரி போட்டு மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் கலந்து விளக்கேட்டுனா காலப்போக்கில் குடிப்பழக்கமானது குறைந்து போயிடும். அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கணும், விநாயகர் வழிபாடு செய்யணும். இதை மட்டும் செய்யுங்க. குறைந்த காலத்தில் அவருக்கு அந்த குடிப்பழக்கங்கிறது அந்த பாட்டில் பார்த்தாலே இவர் வந்து தூ இதெல்லாம் வந்து இந்த நாத்தம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு வெறுத்துருவார்.
ஓ!
அந்த அளவுக்கு அவங்க மனசு மாறிடும்.
ஓகே.
தொடர்ச்சியாக அந்த வழிபாட்டை செய்யணும். அந்த வழிபாடு இப்போ நம்ம கோயிலுக்கு போக முடியல, ஒரு ஒரு வா ஒரு மாதம் போகிறோம், அடுத்த மாதம் பௌர்ணமிக்கு நம்மளால் போக முடியல.
ம்.
அவங்க அந்த குலதெய்வத்து பேரை ஒரு அட்டையில் எழுதிக்கோ, இல்லை ஒரு அத்தி பலகையில் வடிச்சுக்கோ, வடிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்று, அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
ஓகே.
இப்போ குலதெய்வம் எனக்கு தெரியலம்பாங்க, வெளிநாட்டில் வாழ்வாங்க, எங்கே இருப்பாங்க, குலதெய்வம் எனக்கு தெரியல.
ம். ம்.
குலதெய்வம் தெரியலன்னா அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. குலதெய்வம் தெரியலையா, உன் குலதெய்வத்தோட பேர் தெரியுமா, அந்த பேரை அட்டையில் எழுதிரு, எழுதி கும்பிடு.
ம். ம். சார், இப்போ இவ்வளோ தூரம் நீங்க விரிவா சொல்லிட்டீங்க. எனக்கு அதை அப்படியே எழுதி காமிச்சீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
ஆ கண்டிப்பாப்பா. இப்போ உங்களுக்கு வந்து பிரதீப் அப்படின்னு எழுதிக்கோங்க மேலே.
ஓகே.
இது ஒரு இது ஒரு போர்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கேலண்டர் அட்டைன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு கேலண்டர் அட்டை. கேலண்டர் அட்டையில் சுற்றி வெள்ளை பேப்பர் ஒட்டிட்டீங்க. ஒட்டிட்டு பிரதீப்னு உங்கள் பேர் எழுதிட்டீங்க. உங்கள் குலதெய்வம் தெரியல அப்படின்னா என்னன்னா, என் தந்தை வழி குலதெய்வம், அவ்வளோதான்.
ம்.
இதை எழுதிட்டீங்க.
ஓகே.
இதை எழுதிட்டு நாலு மூலையிலையும் மஞ்சள் குங்குமம், சென்டரில் இந்த இடத்துல மட்டும் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அமாவாசையில் இழுப்ப எண்ணெய், மண் அகல் விளக்கு நல்லா சட்டி மாதிரி வாங்கிக்கணும். வாங்கிட்டு இழுப்ப எண்ணெயில் சிகப்பு நாடாத்திரி போட்டு காலையில் சூரிய உதயத்தில் ஏற்ற ஆரம்பிக்கணும். சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் வரலைக்கும் எரியணும்.
ஓகே.
அப்போ அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து நான் எந்த தொழிலும் ஆரம்பிக்க முடியல, எனக்கு எந்த வேலையும் கிடைக்கல, எனக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னு நீங்கள் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய கோரிக்கையானது விரைவில் நிறைவேற்றப்பட்டு அந்த தடை உடைஞ்சு கல்யாணமாக நடந்துடும்.
ஓகே.
இந்த கர்மா இருந்தால் கழிஞ்சிரும். இந்த பிதிர்கர்மா என்று சொல்லக்கூடிய தந்தை வழி குலதெய்வ கர்மா குறைஞ்சிரும், கடன் முடிஞ்சிரும்.
ஓகே.
அதே வந்து இதை அப்படியே எழுதிக்கிறீங்க. அதுக்கடுத்து தாய் வழி தெரியல, அப்போ என் தாய் வழி குலதெய்வம்னு போட்டுக்கிறோம்.
தாய்.
இதை வந்து அதே மாதிரி ஒரு அட்டையில் எழுதிக்கலாம்.
ஓகே.
பௌர்ணமியில் பௌர்ணமியில் சாயங்காலம் சூரிய அஸ்தமனமான பிறகு தான் நிலவு தோன்றும்.
ம்.
நிலவு தோன்ற நேரத்தில் சூரிய அஸ்தமனத்துலேருந்து ஏற்ற ஆரம்பிச்சிடலாம். ஏற்றிட்டு மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் நல்லெண்ணெய் அதை கலந்துக்கணும். கலந்து அதில் வந்து வெள்ளை நாடாத்திரி போட்டு ஏற்றணும். அதாவது சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துலேருந்து அடுத்த நாள் காலையில் சூரிய உதயம் வரைக்கும் நிலவு இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் ஏற்றணும்.
ம்.
இது சூரியன், இது சந்திரன்.
ஓகே.
தந்தைங்கிறது சூரியன், தாய்ங்கிறது சந்திரன். இது என்ன பண்ணுன்னா உங்களுடைய தடை, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்க வைக்கும், வேலை கிடைக்க வைக்கும், கல்யாணம் பண்ண வைக்கும், இதெல்லாம் பண்ணும். இது என்ன பண்ணால் குழந்தை இல்லாமல் இருக்கு, இப்போ கல்யாணம் பண்ணிட்டா ஆனால் குழந்தை இல்லை, அப்போ அதை வந்து குழந்தை பிறப்புக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி வேலைக்கு போனேன் ஆனால் வருமானம் பத்தலை, அது சரி பண்ணும்.
ஓகே.
கடை ஆரம்பித்தேன் வருமானம் இல்லை, அதை த அந்த தடையை உடைக்கும். எங்கே போனாலும் படித்த படிப்புக்கு படித்த படிப்பை முடித்து அரியர்லாம் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் என்னால் வாங்க முடியல, அதுக்கு தாய் வழி. ஒருத்தன் சீட்டாடுறான்னா தந்தை வழி, ஒருத்தன் வந்து குடிகாரனாக இருக்கான்னா அது தாய் வழி.
ஓகே. ம்.
இதை ரெண்டையும் வழிபடாமல் இருக்கவே கூடாது. ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா, இப்போ உங்கள் அப்பா அம்மா நீங்கள் எல்லாம் ஒரு குடும்பமாக இருக்கீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் இருக்க வேண்டியதுன்னா அப்பா உங்கள் அப்பாவுடைய பேர் போட்டு ஒரு குலதெய்வ படம், இது குலதெய்வம் இந்த இந்த மாதிரி இது.
ஓகே.
அதுக்கடுத்து உங்கள் அம்மாவுடைய குலதெய்வம், புரியுதா?
ம்.
அது வந்தாலே உங்களுக்கு பாரம்பரியமாக வந்துடும்.
ஓகே.
அதே மாதிரி குலதெய்வம் தெரியல, நான் அங்கே போய் குறி கேட்குறேன் இங்கே போய் குறி கேட்குறேன் அவசியமே இல்லை. ஒன்றே ஒன்று தான், இந்த மாதிரி எழுதி வழிபடுங்க. எந்த ஊரில் உங்கள் குலதெய்வம் இருந்தாலும் கனவுல வந்து உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். நான் இந்த ஊரில் தான் இருக்கேன், ஏன்டா நீ என்ன வந்து பார்க்கலன்னு சொல்லும்.
ம்.
அது ஒரு வருஷத்துக்கு நடக்கலாம், பத்து வருஷம் கழிச்சு நடக்கலாம். உங்கள் கடன் கழிந்த பிறகு தானாக அது காமிச்சிடும். ஆனால் காமிச்சே தீரும்.
Okay.
தொடர்ச்சியாக நீ வழிபடும் போது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது காமிச்சிரும். நீ போய் அங்கே வந்து விளக்கேற்றில்ல அந்த குலதெய்வத்தை உன் பரம்பரைக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா இங்கேருந்து போகிறாங்க, நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை வெளிநாட்டில் ஆயிடுது, அவங்க குலதெய்வமும் மறந்து போச்சு. நானாக சில விஷயங்களை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கேன்.
ஓகே.
சிலர் இப்படியே நீ கண்டுபிடிச்சிக்கலாம். இதுல அட்டையில வழிபடுறதுங்கிறது ஒரு டெம்பரரி தான். அத்திப்பலகையில வடிச்சு நான் கொடுத்துறேன், அத்திப்பலகையில அது மாதிரி அத்திப்பலகையில வடிச்சு நீங்க கொடுக்கலாம்.
Okay. Okay sir. Sir, இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் பொறுமையாக இருந்து விலாவரியாக எல்லாமே சொல்லிட்டீங்க. இன்னும் நிறைய கேள்விகள் எனக்குள்ளே இருக்குது சார். இதெல்லாமே அடுத்து வர எபிசோட்ஸில் பார்ப்போம் சார். நன்றி.
நன்றிப்பா.